நம்பி வந்த மனிதர்க்கெல்லாம், நம்பி வந்த மனிதர்க்கெல்லாம் nanmaigal ஏராள ராஜா. நம்ப நன்மைகள் ஏராளம் அப்பா. இன்னும் அதிகமாய் நம்பணும், இன்னும் அதிகமாய் நம்பணும், இன்னும் அதிகமாய் நம்பணும் ஆண்டவரே. உம்மை நம்பணும், நம்பணும், நம்பணும் ராஜா. நம்புகிறேன், நம்புகிறேன், நம்பத்தக்க தகப்பனே உம்மை நம்புகிறேன், நம்புகிறேன், நம்பத்தக்க தகப்பனே. நம்பி வந்த மனிதர்க்கெல்லாம் nanmaigal ஏராளம். உம்மை நம்பி வந்த மனிதர்க்கெல்லாம் nanmaigal ஏராளம். கானானிய பெண் ஒருத்தி கத்திக்கொண்டே பின் தொடர்ந்தாள். கானானிய பெண் ஒருத்தி கத்திக்கொண்டே பின் தொடர்ந்தாள். அம்மாவும் நம்பிக்கை பெரியது என்று அதிகமாய் ஆசீர்வதித்தீர். அம்மாவும் நம்பிக்கை பெரியது என்று அதிகமாய் ஆசீர்வதித்தீர். நம்புகிறேன், நம்புகிறேன், நம்பத்தக்க தகப்பனே உம்மை நம்புகிறேன், நம்புகிறேன், நம்பத்தக்க தகப்பனே. நம்பி வந்த மனிதர்க்கெல்லாம் nanmaigal ஏராளம். உம்மை நம்பி வந்த மனிதர்க்கெல்லாம் nanmaigal ஏராளம். ஆமாண்டவரே, உம்மை நம்பி வருகிற மனிதர்களுக்கெல்லாம் நன்மைகள் ஏராள ராஜா. ஆண்டவரே, உம்மை நம்புகிறவர்களை நீர் கைவிடுகிறதே இல்லை அப்பா.